கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி மீட்டிங் நடத்துகிறோம்னு நினைக்கிறேன். இருபத்தி எட்டு போன மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மீட்டிங் நடத்தியிருக்கிறோம். இன்னைக்கு இருபதாம் தேதி நடத்துகிறோம். இந்த ஒரு மாத காலத்துக்குள்ள ஒரு மூணு பெரிய வேலைகள் நம்ம சங்கம் செய்திருக்குது. அதில் முதலாவதாக என்னன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாச்சி பெரியசாமி அவர்கள் போன மாதம் மீட்டிங்கில் சொன்னாங்க, என் வீட்டுக்கு மின் இணைப்பு தரமாட்டேங்கிறாங்க, நான் எவ்வளவோ போராடி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நம்மளும் ஈபியில் உள்ள நம்ம நண்பர், நம்ம சங்கத்தில் மாநில இணை செயலாளர் சகோதரர் ஜெயசீலன் அவர்கள்ட்ட இந்த பிரச்சனை சம்பந்தமாக அண்ணாச்சிக்கு எப்படியாவது மின் இணைப்பு வாங்கி கொடுக்கணும்னு கேட்டேன். அவரும் அதிகாரிகள்கிட்ட பேசினதாக சொன்னார். அவங்க யாரும் ஒத்துக்கிடலை. தாசில்தார் ஆஃபீஸில் நோ அப்செக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்தாதான் மின் இணைப்பு கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரே பதில் தான் சொன்னார். உடனே அதில் நம்ம சங்கத்துக்கு உடன்பாடு இல்லை. அதனால என்ன பண்ணணும், அந்த மின்வாரியத்தில் நடக்கக்கூடிய தப்புக்களை எல்லாம் ஒரு நோட்டீஸாக வெளியிட்டோம். அது அநேகமாக வாட்ஸ்அப்பில் வந்திருக்கும், பார்த்துருக்கீங்களா? யாராவது படிச்சிருக்கீங்களா? ஆ, அதை வந்து போட்டு அந்த அதிகாரிகிட்ட கொண்டு கொடுத்தோம். ஏடின்னு சொல்லக்கூடிய ஒரு மூணு ஏஇங்களுக்கு தலைவர் அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தோம். அவர் அதை பார்த்துட்டு, சார் தயவு செய்து இதை யாருக்கும் அனுப்பிச்சிடாதீங்க, இதை யாருக்கும் அனுப்பிச்சிடாதீங்க, இது மின் இணைப்பு கொடுக்கலாமே, இவர்கிட்ட இவ்வளவு ஆவணங்கள் இருக்குது, தாராளமாக கொடுக்கலாம், ஆகையினால நீங்கள் உடனே பணத்தை கட்டுங்க, நான் மின் இணைப்பு கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அம்பத்தூர் பானு நகர் ஆஃபீஸில் வச்சு சொன்னாங்க. சொன்ன அன்றைக்கே ஏன்னா அண்ணாச்சி பெரியசாமி அவர்களும் பணத்தை கொண்டு போய் கட்டினாங்க. ஒரு வாரத்தில் மின் இணைப்பு கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு அவங்க வீட்டில் விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி அண்ணன் ராஜசேகர் அவர்கள் சொன்னாங்க, பத்திரப்பதிவு பத்திரப்பதிவுக்கு வந்து அவர் வாங்கின இடத்தினுடைய மதிப்பு இருபது லட்சம் ரூபாய்.
அந்த இருபது லட்சம் ரூபாய் வீட்டுக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பத்திரப்பதிவுக்கு செலவு பண்ணியிருக்காரு. இதை வந்து நம்மள்ட்ட முன்னக்கூட்டி அவர் கேட்கல.
மைக்கை பாருங்க, போங்க ஸ்பீக்கரை.
நம்மளுடைய நமக்கு தெரியறதுக்கு முன்னக்கூட்டியே அவர் ஒரு டாக்குமெண்ட் ரைட்டரை போய் பார்த்து எல்லாம் பேசி முடிச்சுட்டு வந்துட்டாங்க. என்ன கடைசியா கூப்பிட்டு போனது பணம் கட்டுறதுக்கு. அங்க போனோம். போனோடனே உட்கார்ந்தோம். உட்கார்ந்தோடனே அவங்க ஒரு பில்லை கொடுத்தாங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா கெடுங்க அப்படின்னு அண்ணங்கிட்ட கேட்டாங்க. அப்போ அவரு என்கிட்ட பில்லை காட்டினாரு. நானும் பில்லை வாங்கி அதை பார்த்தேன். எனக்கு அது என்னன்னு சரியா புரியலை. அதை அங்கே வச்சு ஆய்வு பண்ணுறதுக்கும் முடியலை. ஆகையினால அதை பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது நீங்கள் அண்ணனை கூப்பிட்டு வந்தீங்க, ஒரு மூவாயிரம் ரூபா குறைச்சிக்கிடுங்க அப்படின்னு அந்த பத்திரம் எழுதுறவர் சொன்னார். சொன்ன உடனேயே அண்ணன் பையன் வந்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை அவங்க சொன்ன செல் நம்பருக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அனுப்பிச்ச உடனே அன்னைக்கு பத்திரப்பதிவு, மறுநாள் பத்திரப்பதிவா மறுநாள் பத்திரப்பதிவு மறுநாள் போனோம், பத்திரம் பதிவு பண்ணாங்க. பதிவு பண்ணிட்டு பத்திரத்தை அன்றைக்கே கையில் கொடுக்குற சிஸ்டம் இப்போதைக்கு நடைமுறையில் இருக்குதான். காலையில் பத்திரம் பண்ணா சாயந்தரம் பத்திரத்தை கையில் வாங்கிடலாம். அந்த அளவுக்கு இன்னைக்கு அரசாங்கம் உத்தரவு போட்டிருக்குது. ஆனால் இது தெரியாமல் என்ன பண்ணிட்டோம், அண்ணன் வந்து நான் அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கி வைங்க, நான் வந்து வாங்கி உங்கள்கிட்ட வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டாங்க. நானும் அண்ணன் கூடவே வந்துட்டேன். அப்புறம் ஒரு வாரம் ஆச்சு, பத்து நாள் ஆச்சு, பதினஞ்சு நாள் ஆச்சு, பத்திரம் வரல. வரலன்ன உடனே திடீர்னு ராஜசேகரன் ஃபோன் பண்ணாங்க. அண்ணாச்சி இந்த இருபதனாயிரம் ரூபா பணம் கொடுத்தா தான் பத்திரம் கிடைக்குமா அப்படின்னாங்க. அப்போ இருபதனாயிரம் ரூபா எதுக்கு அப்படின்னு கேட்டேன். அப்போ எங்கள் வீட்டில் கார் பார்க்கு கார் பார்க்கிங் இருக்குது, அந்த கார் பார்க்கிங்க்கு இருபதாயிரம் ரூபா பணம் கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொன்னாப்புல. அப்புறம் நான் கேட்டேன், பார்க்கிங் உண்மையிலே இருக்குதா அப்படின்னு கேட்டால் ரெண்டு கார் பார்க்கிங் இருக்குதான். அந்த ரெண்டு கார் பார்க்கிங்கும் மாடியில் இவர் வீட்டுக்கு மேலே ரெண்டு வீடு இருக்கு. அந்த ரெண்டு வீட்டுக்காரங்களுக்கும் ரெண்டு கார் பார்க்கிங். இவர்கிட்ட காரும் கிடையாது, கார் பார்க்கிங்கும் இவருக்கு கிடையாது. இவர் வேற ஒருத்தர் இருந்து அந்த வீட்டை வாங்கும் பொழுது அந்த பத்திரத்திலையும் கார் பார்க்கிங் கிடையாது. இருந்தாலும் அந்த பத்திரப்பதிவு பண்ணக்கூடிய பத்திர எழுத்தர், டாக்குமெண்ட் ரைட்டர் வந்து இவங்களை பிளாக்மெயில் பண்ணி ஒரு இருபதனாயிரம் ரூபாய் வசூல் பண்றதுக்கு முற்பட்டாங்க. இதை நம்மகிட்ட சொன்ன உடனேயே நம்ம வந்து அந்த டாக்குமெண்ட் ரைட்டர்கிட்ட கேட்டோம், ஐயா நீங்க இருபதனாயிரம் ரூபாய் கேட்குறீங்க, அந்த இருபதனாயிரம் ரூபாய்க்கு உள்ள அந்த கார் பார்க்கிங் இடம் எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டோ அதை அவருடைய பத்திரத்துல நீங்க ஏத்தி கொடுத்துடணும்.
இருபதனாயிரம் ரூபாய்க்கு உண்டான இடத்தை அந்த பத்திரத்துல நீங்க பதிவு பண்ணி கொடுத்துடணும் அப்படின்னு. இல்லைண்ணே நீங்க நாளைக்கு அஹ், வாங்கண்ணே நான் பத்திரத்தை வாங்கி கொடுத்துறேனே அப்படின்னாங்க. வாங்குறது இல்லைங்க, பணம் இருபதனாயிரம் ரூபாய் கொண்டு வரணுமா வேண்டாமா? பணம் கொண்டு வருவோம். இருபதாயிரம் இல்லை, முப்பதாயிரம் இல்லை, நாற்பதாயிரம் இல்லை, எவ்வளோ நாளும் கொடுக்க சொல்கிறேன். அவர் கொடுக்குற பணத்துக்கு கார் பார்க்கிங் இடம் அந்த பத்திரத்தில் நீங்கள் சேர்த்து கொடுக்கணும். அவர் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு பத்திரப்பதிவு பண்ணியிருக்காருன்னா, இப்போ நீங்கள் ஒரு கார் பார்க்கிங்க்கு ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட்டு நீங்கள் கொடுக்கறதா இருந்தால் அந்த நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு என்ன பணமோ அதை நான் கேட்ட சொல்கிறேன்.